முதல்ல எடுத்தீங்கன்னா அந்தமான் அண்ட் நிக்கோபார், அது ஒரு யூனியன் பிரதேசம். அதுல உள்ள மொத்தம் உள்ள தொகுதி வந்து ஒன்னே ஒண்ணுதான். அதை பிஜேபி உறுதியா வின் பண்ணும். ஆந்திர பிரதேசம், அங்க 25 தொகுதிகள் இருக்கு. அங்க பிஜேபி 6 தொகுதிகளையும் ஜனசேனா பார்ட்டி 2 தொகுதியிலையும் 17 தொகுதிகளை வந்து சந்திரபாபு நாயுடு நிற்கிறாரு. அருணாச்சல பிரதேசம், அங்க வந்து மொத்தம் உள்ள தொகுதிகள் ரெண்டே ரெண்டு தான். அந்த ரெண்டுமே உறுதியா பிஜேபி கண்டிப்பா ஜெயிக்கும். நாலாவது பாத்தீங்கன்னா அஸ்ஸாம், அங்க உள்ள தொகுதிகள் வந்து 14, மொத்தமா 11 முதல் 13 தொகுதிகளை கண்டிப்பா அஸ்ஸாம்ல பிஜேபி ஜெயிப்பாங்க. பீகாரை பொறுத்த வரைக்கும் என்னுடைய கணிப்புல 17 தொகுதிக்கு 17 பீகார்ல பிஜேபி ஜெயிக்கும். சத்தீஸ்கர்ல மொத்தம் உள்ள தொகுதிகள் வந்து 11, சென்ற முறையே 11க்கு 9 ஜெயிச்சாங்க. சோ இந்த முறை கண்டிப்பாக 11க்கு 11 ஸ்வீப் பண்ணிடுவாங்க. நம்ம சண்டிகர், அது ஒரு யூனியன் பிரதேசம், அதுல ஒரே ஒரு தொகுதி தான் இருக்கு. அந்த தொகுதியை கண்டிப்பாக பிஜேபி வெற்றி பெற்றுவிடும். டெல்லியில மொத்தம் 7 தொகுதிகள், அங்க வந்து பிஜேபி 7 தொகுதியில நிக்கிறாங்க. எதிரணியில பாத்தீங்கன்னா காங்கிரஸ் 3ஐயும் ஆம் ஆத்மி பார்ட்டி 4லயும் நிக்கிறாங்க. அவங்க ரெண்டு பேரும் கூட்டணி போட்டு ஜெயிச்சிடலாம்னு ஒரு கனவு கண்டுட்டு இருக்காங்க. ஆனா கிரவுண்ட் லெவல்ல ரெண்டு பேருக்கும் ஒர்க் அவுட் ஆகாது. தமிழ்நாட்டுல உள்ள மொத்த தொகுதிகள் வந்து 39, பிஜேபி மட்டும் தனியா வந்து இங்க 2 முதல் 4 சீட்டுகளை ஜெயிப்பாங்க. தென் சென்னை, கன்னியாகுமரி, பெரம்பலூர், நாமக்கல், பொள்ளாச்சி, கரூர் இந்த தொகுதிகளில் ஏதாவது 1 முதல் 2 தொகுதிகளை ஜெயிக்க சான்சஸ் இருக்கு. 30 முதல் 34 தொகுதிகளை இந்தி கூட்டணி தான் ஜெயிப்பாங்க அப்படிங்கிறதான் என்னுடைய கணிப்பு தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும்.
Narathar Media உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் விஜய் சின்னசாமி. இன்று நம்முடன் இணைந்திருக்கிறார் பொலிட்டிக்கல் அனலிஸ்ட் திரு Thrikaala Venkat அவர்கள். வணக்கம் ஜி.
வணக்கம். Narathar Media உணர்வாளர்களுக்கும் தேசியவாதிகளுக்கும் என்னுடைய பணிவார்ந்த வணக்கங்கள்.
தேசிய அளவில் பாஜக எத்தனை இடங்கள்ல எந்தெந்த இடங்கள்ல வெற்றி பெற போகிறது, அது மட்டுமல்லாமல் பாஜக கூட்டணிக்கு எத்தனை இடங்கள் எந்தெந்த இடங்கள்ல வெற்றி பெற போகிறது, இதை மட்டும் பார்க்காமல், ஏன்னா வந்து காங்கிரசும் பாஜகவிற்கு ஒரு சில இடங்களில் வந்து சவாலாக இருந்திருக்கிறது என சில விமர்சகர்கள்லாம் சொல்றாங்க. அதனால காங்கிரசும் எந்தெந்த இடங்கள்ல வெற்றி பெற போகிறது, அதன் கூட்டணிகள் எந்தெந்த இடங்கள் எத்தனை இடங்கள்ல வெற்றி பெற போகிறது, இது குறித்தான உங்களோட கணிப்பு முடிவுகள் என்ன ஜி?
இதை பொறுத்த வரைக்கும் 6 கட்டம் முடிஞ்சாச்சு. நாளைக்கு 7வது கட்டம் நடக்க போகுது. நாளைக்கு ஈவினிங் எக்ஸிட் போல் வந்துடும். 4ஆம் தேதி ரிசல்ட் அனௌன்ஸ் பண்ண போறாங்க. மொத்தம் இந்தியாவில் 28 மாநிலங்கள் இருக்கு, 8 யூனியன் பிரதேசங்கள் இருக்கு. அந்த 36யுமே என்ன என்னுடைய கணிப்பு அப்படிங்கிறத நான் சொல்றேன். அது கரெக்டா வருதா வரலையாங்கிறத நம்ம 4ஆம் தேதி பார்க்கலாம். முதல்ல எடுத்தீங்கன்னா அந்தமான் அண்ட் நிக்கோபார், அது ஒரு யூனியன் பிரதேசம். அதுல உள்ள மொத்தம் உள்ள தொகுதி வந்து ஒன்னே ஒன்று தான். அதை பிஜேபி உறுதியாக வின் பண்ணும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா ஆந்திர பிரதேசம், அங்க 25 தொகுதிகள் இருக்கு. அந்த 25ல பிஜேபி டிடிபி கூட, தெலுங்கு தேசம் பார்ட்டி சந்திரபாபு நாயுடு கட்சி கூட கூட்டணி வச்சிருக்காங்க. அதே மாதிரி பவன் கல்யாணுடைய ஜனசேனா பார்ட்டி கூட கூட்டணி வச்சிருக்காங்க. அங்க பிஜேபி 6 தொகுதிகளையும் ஜனசேனா பார்ட்டி 2 தொகுதியிலையும் 17 தொகுதிகளை வந்து சந்திரபாபு நாயுடு நிற்கிறாரு. என்னுடைய கணிப்பு என்ன அப்படின்னா 3 முதல் 4 தொகுதியை பிஜேபியும் என்டிஏ பார்ட்னர்ஸ் பிஜேபி எல்லாம் சேர்ந்து பாத்தீங்கன்னா 18 முதல் 22 தொகுதியில ஜெயிப்பாங்க அப்படிங்கிறத என்னுடைய கணிப்பு. மீதி உள்ள 3ல இருந்து 6 இல்ல 3ல இருந்து 7 தொகுதிகளை YSRCP, YSR Congress party, Jaganmohan ரெட்டியுடைய கட்சி வந்து கண்டிப்பா ஜெயிக்கும் அப்படிங்கிறத நினைக்கிறேன். அங்க காங்கிரஸ்க்கு ஒரு சீட்டு கூட கிடைக்க வாய்ப்பு இல்லை.
இப்ப மூணாவது பாத்தீங்க வச்சுங்க, அருணாச்சல பிரதேசம். அங்க வந்து மொத்த உள்ள தொகுதிகள் ரெண்டே ரெண்டு தான். அந்த ரெண்டுமே உறுதியா பிஜேபி கண்டிப்பா ஜெயிக்கும். நாலாவது பாத்தீங்கன்னா அஸ்ஸாம். அங்க உள்ள தொகுதிகள் வந்து 14, 1 4 14. அந்த 14ல பிஜேபி வந்து எத்தனைன்னா 11 நிக்குது. அஸ்ஸாம் கண பரிஷத் கூட கூட்டணி வச்சதுனால அவங்களுக்கு ஒரு 2 சீட்டை ஒதுக்கியிருக்காங்க. அதே மாதிரி UPPL அந்த கட்சிக்கு ஒரு சீட்டை ஒதுக்கியிருக்காங்க. அந்த கட்சி கண்டிப்பா 1க்கு 1 ஜெயிச்சிருவாங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா அஸ்ஸாம் கண பரிஷத்துல இருந்து 1 to 2 ஜெயிக்கும். பிஜேபி நிற்கக்கூடிய 11 தொகுதிகள்ல 9 முதல் 10 தொகுதிகளை ஜெயிப்பாங்க. சோ என்டிஏவா எவ்வளவு ஜெயிக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கிறேன்னா மொத்தமா 11 முதல் 13 தொகுதிகளை கண்டிப்பா அஸ்ஸாம்ல பிஜேபி ஜெயிப்பாங்க. இதுக்கு அடுத்தது பாத்தீங்கன்னா பீகார். பீகாரை பொறுத்த வரைக்கும் மொத்தம் உள்ள தொகுதிகள் 40. 40 வந்து பிஜேபி மட்டும் 17 தொகுதியில் நிக்கிறாங்க. நிதிஷ்குமார் தலைமையிலான கூட்டணி, அதாவது ஜேடியூக்கு வந்து ஒரு 16 தொகுதியை கொடுத்திருக்காங்க. ராம்விலாஸ் பாஸ்வானுடைய பையன் சிராக் பாஸ்வானுடைய கட்சி லோக் ஜன் சக்தி பார்ட்டி அவங்களுக்கு 5 சீட்டை கொடுத்திருக்காங்க. அதே மாதிரி ஜித்தன் ராம் மாஞ்சியுடைய HAM Hindustani Awam Morcha அப்படிங்கிற கட்சிக்கு 1ஐயும், உபேந்தர் குஷ்வாகாங்கிறவர் நடத்தக்கூடிய கட்சியான லோக் ராஷ்டிரிய மோர்ச்சா அப்படிங்கிறது அவங்களுக்கு, அது RLM Rashtriya Lok மோர்ச்சாங்கிற கட்சிக்கு ஒரு தொகுதியை ஒதுக்கி இருக்காங்க. என்னுடைய கணிப்புல 17 தொகுதிக்கு 17 பீகார்ல பிஜேபி ஜெயிக்கும். கூட்டணி கட்சிகள் கொஞ்சம் குறையும். கூட்டணி கட்சிகள் வந்து பாத்தீங்கன்னா 18ல இருந்து 20 தொகுதிகள் ஜெயிப்பாங்க. சோ மொத்தமா பாத்தீங்கன்னா 17 + 18 35, 35 முதல் 37 தொகுதிகளை என்டிஏ அந்த பீகார்ல ஜெயிக்கும். காங்கிரஸ் கூட்டணி, இந்தி கூட்டணி இருக்கு பாத்தீங்களா, அவங்க 3ல இருந்து 5 5 தொகுதிகளை தான் வெற்றி பெற வாய்ப்பு இருக்கு. இது வந்து பீகாரை பத்தி சொல்லியாச்சு. அடுத்தது பாத்தீங்கன்னா சத்தீஸ்கர். சத்தீஸ்கர்ல மொத்தம் உள்ள தொகுதிகள் வந்து 11. சென்ற முறையே 11க்கு 9 ஜெயிச்சாங்க. 2019 தேர்தல் நடக்கிறதுக்கு ஒரு 6 மாசம் முன்னாடி அங்க சத்தீஸ்கர்ல பாத்தீங்கன்னா பிஜேபி 90 தொகுதியில 15 ஜெயிச்சு 68 தொகுதியில காங்கிரஸ் ஜெயிச்ச போதே 11 தொகுதிக்கு 9 தொகுதி ஜெயிச்சாங்க. சோ இந்த முறை கண்டிப்பாக 11க்கு 11 ஸ்வீப் பண்ணிடுவாங்க. அடுத்தது நம்ம சண்டிகர், அது ஒரு யூனியன் பிரதேசம், அதுல ஒரே ஒரு தொகுதி தான் இருக்கு. அந்த தொகுதியை கண்டிப்பாக பிஜேபி வெற்றி பெற்றுவிடும். அடுத்தது பாத்தீங்கன்னா தத்ரா நகர் ஹவேலி அண்ட் டாமன் அண்ட் டையூ, அது ஒரு யூனியன் பிரதேசம். அந்த யூனியன் பிரதேசத்துல உள்ள தொகுதிகள் 2, அந்த 2ல பிஜேபி தான் நிக்கிறாங்க. ரெண்டையும் கண்டிப்பா பிஜேபி ஜெயிச்சிருவாங்க. அடுத்தது பாத்தீங்கன்னா டெல்லி. டெல்லியில மொத்தம் 7 தொகுதிகள் இருக்கு. அங்க வந்து பிஜேபி 7 தொகுதியில நிக்கிறாங்க. எதிரணியில பாத்தீங்கன்னா காங்கிரஸ் 3ஐயும் ஆம் ஆத்மி பார்ட்டி 4லையும் நிக்கிறாங்க. அவங்க 2 பேரும் கூட்டணி போட்டு ஜெயிச்சிடலான்னு ஒரு கனவு கண்டுட்டு இருக்காங்க. ஆனா என்ன பொறுத்த வரைக்கும் சொல்றேன், கிரவுண்ட் லெவல்ல 2 பேருக்கும் ஒர்க் அவுட் ஆகாது. அதாவது கீழ்மட்ட லெவல்ல தொண்டர்கள் ஒர்க் அவுட் சேர்ந்து ஒர்க் பண்ண மாட்டாங்க. அப்படிங்கனால அங்கேயும் 7க்கு 7 கண்டிப்பா பிஜேபி அடிச்சிடும். அடுத்தது டெல்லி பார்த்தாச்சு. அப்புறம் பாத்தீங்கன்னா ஹரியானா.
ஹரியானால மொத்த உள்ள தொகுதிகள் பாத்தீங்கன்னா 10. சென்ற முறை 10க்கு 10 ஜெயிச்சாங்க. இந்த முறை 9 முதல் 10 தொகுதிகள் ஜெயிக்க சான்ஸ் இருக்கு கண்டிப்பா பிஜேபிக்கு இருக்குது. அதை தாண்டி பாத்தீங்கன்னா ஹரியானா முடிச்ச பிறகு ஹிமாச்சல் பிரதேஷ். ஹிமாச்சல் பிரதேஷ்ல மொத்தம் 4 4 தொகுதிகள் தான். சென்ற முறையே 69.11% ஓட்டை வாங்கியிருந்தாங்க. இந்த முறை 70% மேல வாக்குகளை வாங்கி பிஜேபி 4க்கு 4 தொகுதிகளை ஜெயிப்பாங்க. அடுத்தது பாத்தீங்கன்னா கோவா. கோவால வந்து ரெண்டே ரெண்டு தொகுதி தான். அந்த ரெண்டு தொகுதியில சவுத் கோவான்னு ஒண்ணு இருக்கு, நார்த் கோவான்னு ஒண்ணு இருக்கு. சவுத் கோவால பிஜேபி ஜெயிக்கிறது கொஞ்சம் கஷ்டம் தான், ஆனா ஃபைட் கொடுப்பாங்க. நார்த் கோவால கண்டிப்பா ஜெயிச்சிருவாங்க. இருந்தாலும் மோடி அலை வீசுறதுனால 1 to 2 பிஜேபிக்கும் 1 to 0 to 1 காங்கிரஸுக்கும் நான் கொடுக்குறேன். ஆனா பிஜேபி ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் தான் அதிகம். அப்புறம் அடுத்ததா பார்க்கக்கூடியது குஜராத். குஜராத்ல மொத்தம் உள்ள தொகுதிகள் 26. 65% மேல வாக்குகளை வாங்கி 26க்கு 26 பிஜேபி ஜெயிப்பாங்க. அடுத்தது பாத்தீங்கன்னா ஜம்மு அண்ட் காஷ்மீர். இதை பத்தி முக்கியமா சொல்லணும். ஜம்மு அண்ட் காஷ்மீர்ல 2019 6 தொகுதிகள் இருந்துச்சு. அப்புறம் 370 ஆர்டிகளை வந்து இவங்க நீக்கினாங்க. அதுல என்ன அட்வான்டேஜ் பாத்தீங்கன்னா 370 ஆர்டிகல் இருக்கும் பொழுது ஜம்மு காஷ்மீர் உள்ள மக்கள் இந்தியாவில எல்லா மாநிலத்திலையும் சொத்துக்களை வாங்கலாம். ஆனா இங்க உள்ள மக்கள் ஜம்மு காஷ்மீர்ல, அதாவது ஜம்மு காஷ்மீரை தவிர மற்ற மாநிலத்தில் உள்ள மக்கள் இல்ல மற்ற யூனியன் பிரதேசத்தில் உள்ள மக்கள் கண்டிப்பா ஜம்மு காஷ்மீர்ல சொத்து வாங்க முடியாது அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையே 370 ஆர்டிகல் இருந்துச்சு. இது கம்ப்ளீட்டா சமூக நீதிக்கு எதிரானது. ஆனா இதை பத்தி யாருமே பேச மாட்டாங்க. இந்த ஒரு ஆர்டிகிள் 370 நீக்கினதுங்கிறத இந்தியாவில் எல்லாரும் சமம்ங்கிறத கொண்டு வந்தாரு. அங்க வந்து மொத்தம் 6 தொகுதிகள் இருந்துச்சு. அதை 2 யூனியன் பிரதேசமா பிரிச்சாங்க. ஒண்ணு பாத்தீங்கன்னா ஜம்மு அண்ட் காஷ்மீர் அப்படிங்கிறத ஒரு யூனியன் பிரதேசமாவும், லடாக் என்பதை ஒரு யூனியன் பிரதேசமாவும் பிரிச்சாங்க. ஜம்மு அண்ட் காஷ்மீர்ல 5 பாராளுமன்ற தொகுதியிலும் லடாக்ல ஒரு பாராளுமன்ற தொகுதியை பிரிச்சு வச்சாங்க. என்ன பொறுத்த வரைக்கும் என்னன்னா அந்த 5 தொகுதியில பிஜேபி வந்து ஜம்முல மட்டும் 2 தொகுதியில நிக்கிறாங்க. அவங்களுக்கு எதிராக காங்கிரஸ் நிக்குது. அங்க 2க்கு 2 பிஜேபி ஜெயிக்கும், காங்கிரஸ் 2மே தோத்துரும். அதே மாதிரி காஷ்மீர்ல பாத்தீங்கன்னா பிஜேபி அங்க நிக்கல. நேஷனல் கான்ஃபரன்ஸ் தான் இந்திய அலையன்ஸ்ல காங்கிரஸ் உடைய கூட்டணியா நிக்கிறாங்க. அவங்க தான் 3 தொகுதிகளையும் ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. லடாக்கை பொறுத்த வரைக்கும் பிஜேபி உறுதியா 100% காங்கிரஸ்க்கு எதிராக அந்த யூனியன் பிரதேசத்துல ஜெயிச்சிருவாங்க. அடுத்தது பாத்தீங்கன்னா கர்நாடகா. கர்நாடகாவில் உள்ள மொத்த தொகுதிகள் வந்து 28. சென்ற முறை 25 தொகுதிகளை தனியா பிஜேபி ஜெயிச்சாங்க. ஒரு இண்டிபெண்டன்ட் கேண்டிடேட்டுக்கு சப்போர்ட் பண்ணாங்க, சுமலதா அப்படின்னு ஒரு மேடத்துக்கு. அப்ப 26 தொகுதியில என்டிஏவா போன தடவை ஜெயிச்சாங்க. இந்த முறை பாத்தீங்கன்னா JDS Janata Dal secular கூட கூட்டணி வச்சிருக்காங்க. அது தேவகவுடைய கட்சி. அந்த தேவகவுடாவுடைய கட்சி கூட கூட்டணி வச்சு அவங்களுக்கு ஒரு 3 தொகுதியை ஒதுக்கி இருக்காங்க. பிஜேபி 25 தொகுதியில நிக்கிறாங்க. என்ன பொறுத்த வரைக்கும் பிஜேபி மட்டும் தனியாக 20 முதல் 22 தொகுதிகளையும் ஜேடிஎஸ் 2 முதல் 3 தொகுதிகளையும் ஜெயிப்பாங்க அப்படிங்கிறத நினைக்கிறேன். காங்கிரஸை பொறுத்த வரைக்கும் 3 முதல் 6 தொகுதிகள் வரைக்கும் தான் ஜெயிக்கிறதுக்கு கர்நாடகத்துல வாய்ப்பு இருக்குது. கர்நாடகத்துல பிஜேபி தோல்வி தள்ளும் நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா இது பார்லிமெண்ட் எலெக்ஷன். பார்லிமெண்ட் எலெக்ஷனுக்கு மோடி அலை அங்க வீசுறதுனால கண்டிப்பா 20+ தொகுதியில கண்டிப்பா ஜெயிச்சிருவாங்க. அடுத்தது பாத்தீங்கன்னா லட்சத்தீப். அந்த லட்சத்தீவுல வந்து 2 கட்சி தான் போட்டி போடுது. என்னன்னு பாத்தீங்கன்னா இந்தியன் நேஷனல் காங்கிரஸும் சரத்பவாருடைய என்சிபியும். ஆனா மகாராஷ்டிரால அவங்க கூட்டணி, இங்க சண்டை, ரெண்டு பேரும். அதுல வந்து என்சிபிக்கு தான் சான்சஸ் இருக்கு. அதே மீறி காங்கிரஸ் ஜெயிச்சாலும் ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அங்க பிஜேபியுடைய பிரசன்ஸ் கிடையவே கிடையாது லட்சத்தீவுல. அடுத்தது பாத்தீங்கன்னா மத்திய பிரதேஷ். மத்திய பிரதேசத்தில் உள்ள மொத்த தொகுதிகள் அப்படின்னு பாத்தீங்கன்னா 29. அந்த 29 தொகுதியில சென்ற முறை வந்து 28 தொகுதியில பிஜேபி ஜெயிச்சாங்க. ஒரே ஒரு தொகுதி வந்து சிந்துவாராங்கிற தொகுதியில மட்டும் கொஞ்சம் கஷ்டப்பட்டாங்க, தோத்துட்டாங்க. இந்த முறை அந்த தொகுதியில கடுமையான ஃபைட்டை கொடுத்து 28 to 29 அப்படிங்கிற லெவல்ல பிஜேபி ஜெயிப்பாங்க. காங்கிரஸுக்கு 0 to 1 தான் சான்சஸ் இருக்கு அப்படிங்கிறத என்னுடைய கணிப்பு. அதுக்கடுத்து பார்க்கக்கூடிய மாநிலம் வந்து ஜார்க்கண்ட். ஜார்க்கண்ட்ல மொத்தம் 14 தொகுதிகள் இருக்கு. அங்க வந்து பிஜேபி 13 தொகுதியிலையும் ஆல் ஜார்க்கண்ட் ஸ்டூடெண்ட்ஸ் யூனியன் ஒரு கட்சி அவங்களுக்கு ஒரு தொகுதியும் ஒதுக்கியிருக்காங்க. இந்த 13ல பிஜேபி பாத்தீங்கன்னா 10 முதல் 11 தொகுதிகளையும் AJSU அவங்க ஒரு தொகுதியை ஜெயிச்சிருவாங்க. ஸோ மொத்தமா பாத்தீங்கன்னா 11 to 13 தொகுதியில கண்டிப்பா பிஜேபி இல்ல என்டிஏவா மொத்தமா ஜெயிப்பாங்க அப்படிங்கிறத என்னுடைய கணிப்பு. அடுத்தது பாத்தீங்கன்னா மகாராஷ்டிரா. மகாராஷ்டிரால மொத்தம் எத்தனை தொகுதிகள் பாத்தீங்கன்னா 48. சென்ற முறை பாத்தீங்கன்னா சிவசேனாவும் பிஜேபியும் போட்டி போட்டாங்க. சிவசேனா வந்து 23 தொகுதிகள் போட்டி போட்டு 18 ஜெயிச்சாங்க. பிஜேபி 25 தொகுதியில போட்டி போட்டு 23 ஜெயிச்சாங்க. இந்த முறை வந்து சிவசேனா கட்சி ரெண்டா உடைஞ்சு ஷிண்டே குரூப் இங்க வந்துட்டாங்க. அதே மாதிரி NCP nationalist Congress party சரத்பவாரிலிருந்து பிரிஞ்சு அஜித் பவார் இங்க வந்துட்டாரு. அஜித் பவாருக்கு 4 தொகுதியை ஒதுக்கியிருக்காங்க. ஷிண்டேக்கு அந்த ஷிண்டே சிவசேனாக்கு 15 தொகுதியை ஒதுக்கியிருக்காங்க. பிஜேபி 28 தொகுதியில் நிக்கிறாங்க. என்ன பொறுத்த வரைக்கும் பிஜேபி அந்த 28 தொகுதியில 24 முதல் 26 தொகுதியில ஜெயிப்பாங்க. ஆனா கூட்டணி கட்சிகள் அந்த அளவுக்கு ஷைன் பண்ணாது. ஏன்னா இவங்க கூட்டணிக்கு சீட்டுகளை அள்ளி கொடுத்துட்டாங்க. அதனால கூட்டணி கட்சிகள் வந்து மிச்ச ஊர்ல 20 தொகுதியில 10 to 12 தொகுதியில் தான் ஜெயிக்க வாய்ப்பு இருக்குது. ஆக மொத்தம் மகாராஷ்டிரால என்டிஏவா 34 முதல் 38 தொகுதியில மட்டும்தான் ஜெயிப்பாங்க. 10 முதல் 14 தொகுதியில் கண்டிப்பாக இந்திய கூட்டணிக்கு கிடைக்கும். அதுக்கு மெயினான ஒரு காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா பிஜேபி வந்து ஷிண்டேவுடைய சிவசேனாக்கு சீட்டுகளை அள்ளி கொடுத்ததுதான் பெரிய தவறு அப்படிங்கிறத கண்டிப்பா இந்த எலெக்ஷன் முடிஞ்ச பிறகு அவங்க புரிஞ்சுக்குவாங்க. அடுத்தது பாத்தீங்கன்னா மணிப்பூர். மணிப்பூர்ல வந்து 2 தொகுதிகள் உண்டு. அந்த 2 தொகுதியில சென்ற முறை பிஜேபி 2க்கு 2 ஜெயிச்சாங்க. இந்த முறை வந்து பிஜேபி வந்து ஒரு தொகுதியில ஜெயிப்பாங்க. அவங்களுடைய கூட்டணி கட்சியான நாகா NDF, Naga democratic front சொல்லிட்டு அவங்க வந்து ஒரு தொகுதியை ஜெயிப்பாங்க. ஸோ என்டிஏவா மணிப்பூர்ல 2 தொகுதியை கண்டிப்பா ஜெயிச்சிருவாங்க. அடுத்தது பாத்தீங்கன்னா மேகாலயா. மேகாலயால உள்ள மொத்தம் 2 சீட்டு உண்டு. அந்த 2 சீட்ல வந்து ஒரு சீட்டு ஐஎன்சிக்கு போகும், இன்னொரு சீட்டு என்டிஏவோட கூட்டணிக்கு போகும். அடுத்தது பாத்தீங்கன்னா மிசோராம். மிசோராம்ல பாத்தீங்கன்னா ஒரே ஒரு சீட்டு தான் உண்டு. அங்க வந்து பாத்தீங்கன்னா மிசோராம்ல வந்து 2 பேர் போட்டி போடுறாங்க. மிசோராம் நேஷனல் ஃப்ரண்ட் ஒன்று, MNF ஒரு கட்சி. அடுத்தது பாத்தீங்கன்னா சோரம் பீப்புள்ஸ் மூவ்மெண்ட். அவங்க 2 பேருக்குள்ள தான் போட்டி. அவங்க 2 பேர்ல ZPM ஜெயிக்க தான் சான்சஸ் இருக்கு. அங்க என்டிஏக்கு இந்திய கூட்டணி 2 பேருக்குமே அவங்க சீட்டு கிடைக்க வாய்ப்பு இல்லை அப்படிங்கிறது தான் என்னுடைய கணிப்பு. அடுத்தது பாத்தீங்கன்னா நாகாலாந்து. நாகாலாந்துல பாத்தீங்கன்னா ஒரே ஒரு தொகுதி தான். அங்க வந்து என்டிஏ கூட்டணி நிக்கிறாங்க. அந்த கூட்டணி நிக்கிறதுனால கண்டிப்பா அந்த என்டிஏ கூட்டணி தான் அங்க ஜெயிக்குது. அதனால அதுவும் என்டிஏ கூட்டணி சேர்க்கலாம். அங்க பிஜேபிக்கு சீட்டு கிடையாது. ஏன்னா பிஜேபி நிக்காம அவங்க கூட்டணி கட்சி கொடுத்தா அங்கதான் ஜெயிப்பாங்க. அடுத்தது பாத்தீங்கன்னா ஒடிசா. ஒடிசால மொத்தம் உள்ள தொகுதிகள் என்னன்னு பாத்தீங்கன்னா 21. சென்ற முறை பிஜேபி வந்து 8 தொகுதிகளையும், காங்கிரஸ் 1ஐயும், பிஜு ஜனதாதள் வந்து 12 தொகுதிகளையும் ஜெயிச்சாங்க. இந்த முறை பிஜு ஜனதாதள் 8 முதல் 10 தொகுதிகளையும், காங்கிரஸ் ஒண்ணுமே ஜெயிக்காது. பிஜேபி வந்து கண்டிப்பாக 11 முதல் 13 தொகுதியில கண்டிப்பா ஒடிசால ஜெயிக்குங்கிறது தான் என்னுடைய கணிப்பு. அடுத்தது பாத்தீங்கன்னா புதுச்சேரியில வந்து அந்த யூனியன் பிரதேசத்துல வந்து காங்கிரஸுக்கும் பிஜேபி கடுமையான போட்டி இருந்தாலும் மோடி தான் மேல வரப்போறதுன்னு தெரிஞ்சதுனால கண்டிப்பாக புதுச்சேரியில வந்து பிஜேபி வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் தான் அதிகம் அப்படிங்கிறது தான் என்னுடைய கணிப்பு. அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா பஞ்சாப். பஞ்சாப்ல உள்ள மொத்தம் உள்ள தொகுதிகள் வந்து 13. அந்த 13ல வந்து சென்ற முறை பாத்தீங்கன்னா பிஜேபி வந்து அகாலிதளம் கூட கூட்டணி வச்சிருந்தாங்க. சிரோன்மணி அகாலிதள் SAD கூட கூட்டணி வச்சுட்டு பிஜேபி 2 சீட்டையும், காங்கிரஸ் அதே மாதிரி சிரோன்மணி அகாலிதள் 2 சீட்டையும் ஜெயிச்சாங்க. காங்கிரஸ் வந்து 8 சீட்டையும் AAP 1 சீட்டையும் ஜெயிச்சிருந்தாங்க. அதாவது ஆம் ஆத்மி பார்ட்டி. ஆம் ஆத்மி பார்ட்டி டெல்லியில கூட்டணி, ஆனா பஞ்சாப்ல அவங்களுக்குள்ள சண்டை. அதனால அவங்க தனித்தனியா 4 பேர் 13 சீட்ல நிக்கிறாங்க. என்ன நடக்க போகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா பிஜேபி கண்டிப்பா 3 முதல் 4 தொகுதிகள் அங்க பஞ்சாப்ல கிடைக்கும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா எஸ்சிஏடிக்கு வந்து 1 முதல் 2 தொகுதி கிடைக்கும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா காங்கிரஸுக்கும் 1 to 2 சீட்டு கிடைக்கும். அதே மாதிரி AAP இருக்காங்க பாத்தீங்களா, ஆம் ஆத்மி பார்ட்டி, அவங்க 5 to 8 சீட்டுகள் வின் பண்றதுக்கு கண்டிப்பா வாய்ப்புகள் இருக்கு. அப்புறம் பாத்தீங்கன்னா ராஜஸ்தானில் மொத்தமுள்ள தொகுதிகள் வந்து 25. சென்ற முறை 2019 பிஜேபி வந்து ராஷ்டிரிய லோக்தந்திரி பார்ட்டிங்கிற கட்சி கூட கூட்டணி வச்சுட்டு 24 தொகுதிகள் அவங்களும் அந்த RLP வந்து ஒரு தொகுதியும் ஜெயிச்சாங்க. இந்த முறை பாத்தீங்கன்னா அவங்க தனியா 25 சீட்ல நிக்கிறாங்க. ஆப்போசிட்ல வந்து காங்கிரஸ் வந்து 22 தொகுதியிலையும், RLP Rashtriya Loktantrik party வந்து ஒரு சீட்லையும், பாரத் ஆதிவாசி பார்ட்டி அப்படிங்கிற ஒரு கட்சி வந்து ஒரு சீட்லையும், CPM ஒன்லையும் நிக்கிறாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் ராஜஸ்தான்ல வந்து 24 முதல் 25 தொகுதியில கண்டிப்பா பிஜேபி வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிறத நான் நினைக்கிறேன். அதுக்கு அடுத்தது நம்ம பார்க்க போற மாநிலம் வந்து கேரளா. கேரளால பாத்தீங்கன்னா மொத்தம் உள்ள தொகுதிகள் வந்து 20. அந்த 20ல பிஜேபி கண்டிப்பா 2 to 3 சீட்டு ஜெயிக்க சான்சஸ் இருக்கு. திருவனந்தபுரம், திருச்சூர் இந்த ரெண்டும் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் அதிகம். பட்டணம்திட்டா, ஆலப்புழா, ஆட்டிங்கல், பாலக்காடு இந்த 4 தொகுதிகளில் கண்டிப்பாக 1 ஜெயிக்க சான்சஸ் இருக்கு அப்படிங்கிறனால பிஜேபிக்கு 2 to 3 கொடுக்குறேன்.
அதே மாதிரி பாத்தீங்கன்னா சிபிஎம்மும் 2 to 3, அதாவது எல்டிஎஃப் லெஃப்ட் டெமோக்ராட்டிக் ஃப்ரண்ட் வந்து 2 to 3. Congress தனியா 11 முதல் 13 சீட்டுகளையும் கூட்டணியா 14ல இருந்து 16 சீட்டுகளையும் கேரளா ஜெயிக்கிறதுக்கு கண்டிப்பா வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறத என்னுடைய கருத்து. அடுத்தது பாத்தீங்கன்னா தமிழ்நாடு. தமிழ்நாட்டுல உள்ள மொத்த தொகுதிகள் வந்து 39. இந்த 39 தொகுதிகளில் பிஜேபி கூட்டணியா எத்தனை சீட்டு ஜெயிப்பாங்க அப்படிங்கிறத நான் சொல்றேன். பிஜேபி மட்டும் தனியா வந்து இங்க 2 முதல் 4 சீட்டுகளை ஜெயிப்பாங்க. 2 சீட்டு எப்படி உறுதியா ஜெயிப்பாங்கன்னு சொல்றேன்னா, ஒன்னு கோயம்புத்தூர், இன்னொன்னு திருநெல்வேலி, மூணாவது பார்த்தீங்கன்னா வேலூர். இந்த மூணுல கண்டிப்பா 2 தொகுதியில ஜெயிப்பாங்க. அது போக தென் சென்னை, கன்னியாகுமரி, பெரம்பலூர், நாமக்கல், பொள்ளாச்சி, கரூர் இந்த தொகுதிகளில் ஏதாவது 1 முதல் 2 தொகுதியில ஜெயிக்க சான்சஸ் இருக்கு அப்படிங்கிறனால பிஜேபிக்கு நான் வந்து மினிமம் 2 மேக்சிமம் 4 அப்படின்னு பிஜேபி கொடுக்குறேன். என்டிஏவை பொறுத்த வரைக்கும், அதாவது என்டிஏ பார்ட்னர்ஸ்ல சோமியா அன்புமணி தருமபுரியிலையும், அதே மாதிரி பாத்தீங்கன்னா ஓபிஎஸ் அவர்கள் வந்து ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் ராமநாதபுரத்துலையும், தேனியில வந்து அமமுகவுடைய தலைவர் வந்து டிடிவி தினகரனும் ஜெயிக்க சான்சஸ் இருக்கு அப்படிங்கிறனால என்டிஏ கூட்டணி கட்சிகளுக்கு 1 முதல் 3 தொகுதியில கொடுக்குறேன். மொத்தமான பாத்தீங்கன்னா பிஜேபி அண்ட் என்டிஏ, அதாவது பிஜேபி பார்ட்னர்ஸ் சேர்ந்து என்டிஏவா மொத்தமா 4 முதல் 7 தொகுதியில ஜெயிக்கும் அப்படின்னு கொடுக்குறேன். அதே மாதிரி ஏடிஎம்கே கூட்டணி வந்து 1 முதல் 2 தொகுதியில ஜெயிக்க சான்சஸ் இருக்கு. ஒன்னு தென் சென்னை, ரெண்டாவது திருச்சி, மூணாவது கள்ளக்குறிச்சி. இந்த மூணுல ஒன்னு ஜெயிக்கவும், கொங்குமண்டலம் மற்றும் தென் சென்னையில அவங்க ஒரு சீட்டு ஜெயிக்கவும் சான்சஸ் இருக்கு அப்படிங்கிறனால அவங்களுக்கு 1 to 2 கொடுக்குறேன். 30 முதல் 34 தொகுதிகளை இந்தி கூட்டணி தான் ஜெயிப்பாங்க அப்படிங்கிறதான் என்னுடைய கணிப்பு தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும். அடுத்து நம்ம பார்க்க போற மாநிலம் வந்து உத்தரப்பிரதேசம். உத்தரப்பிரதேசத்தில் உள்ள மொத்த தொகுதிகள் வந்து 80. அந்த 80 தொகுதிகளில் பிஜேபி மட்டும் 74 தொகுதிகளை நிக்கிறாங்க. 6 தொகுதிகளை கூட்டணி கட்சிக்கு ஒதுக்கி இருக்காங்க. அந்த 6 தொகுதிகளில் ஒரு தொகுதி வந்து நிஷாத் பார்ட்டிக்கு ஒதுக்குனது, அவங்க தாமரை சின்னத்திலே நிக்கிறதுனால 75 தொகுதிகளை பிஜேபிக்கு நான் கன்சிடர் பண்றேன். மிச்ச 5 தொகுதிகளை வந்து யாருக்குன்னா ராஷ்டிரிய லோக்தளுக்கு 2 தொகுதியும், அப்னாந்தளுக்கு 2 தொகுதியும், எஸ்பிஎஸ்பிங்கிற கட்சிக்கு ஒரு தொகுதியை ஒதுக்கியிருக்காங்க. கூட்டணி கட்சிகள் 5க்கு 5 ஜெயிச்சிருவாங்க. இவங்க நிற்கக்கூடிய 75 தொகுதிகளை 70 முதல் 72 தொகுதியில ஜெயிப்பாங்க. அதே மாதிரி ஆப்போசிட்ல சமாஜ்வாதி பார்ட்டியும் காங்கிரஸும் நிக்கிறாங்க. சமாஜ்வாதி பார்ட்டி வந்து 62 தொகுதிகளையும் 17 தொகுதியில காங்கிரஸும் ஒரே ஒரு தொகுதி ஆல் இந்தியா திரிணாமுல் காங்கிரஸும் நிக்கிறாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் பிஜேபிக்கு தனியாக 70 முதல் 72 தொகுதிகளும் கூட்டணி கட்சிகளுக்கு 5 தொகுதிகளுமாக என்டிஏக்கு மொத்தமா 75 முதல் 77 தொகுதிகள் கிடைக்கும் அப்படிங்கிறத என்னுடைய கணிப்பு. எதிர்கட்சிக்கு, அதாவது இந்தி கூட்டணிக்கு 3 முதல் 5 தொகுதிகள் தான் அதிகபட்சமா கிடைக்க வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறதான் என்னுடைய கணிப்பு உத்தரப்பிரதேசத்தை பொறுத்த வரைக்கும். இதை வச்சே நம்ம முடிவு பண்ணிடலாம் மோடி அவர்கள் எவ்வளவு சீட்ல வின் பண்ண போறாரு, பிஜேபி எத்தனை சீட்டு வின் பண்ண போகுது, என்டிஏ எவ்வளவு சீட்டு வின் பண்ண போகுதுங்கிறது நம்மளுக்கு தெரிய வரும். அடுத்தது பாத்தீங்கன்னா உத்தரகாண்ட். உத்தரகாண்ட்ல உள்ள மொத்த தொகுதிகள் வந்து 5. அந்த 5 தொகுதிகளில் சென்ற முறையே 5க்கு 5 பிஜேபி ஜெயிச்சிருந்தாங்க. 60% மேல வாக்குகளை வாங்கியிருந்தாங்க. இந்த முறை கண்டிப்பாக அந்த 5க்கு 5 வின் பண்ணி 65% வாக்குகள் எடுத்து 5க்கு 5 உறுதியா வின் பண்ணிடுவாங்க அப்படிங்கிறத என்னுடைய கணிப்பு. அடுத்தது பாத்தீங்கன்னா திரிபுரா. திரிபுரால வந்து பிஜேபி ஒரு சீட்லையும் கூட்டணி கட்சியான டிப்ரா மோத்தா பார்ட்டிங்கிற கட்சி ஒரு தொகுதியிலையும் நிக்கிறாங்க. இந்த 2 தொகுதியிலையும் பிஜேபி உறுதியா வெற்றி பெறும். ஆனா அவங்க தாமரை சிம்பல்ல நிக்கிறதுனால ரெண்டுமே நம்ம பிஜேபி கணக்குல எடுத்துக்கணும். ஏன்னா திப்ரா மோத்தா பார்ட்டி அவங்க கட்சியை வந்து பிஜேபி கூட இணைச்சி தாமரையில நிக்கிறதுனால அது பிஜேபி கணக்குல தான் வரும். என்டிஏ கணக்குலயும் வரும், ஆனா பிஜேபி கணக்குல தான் தனியா வரும். அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா வெஸ்ட் பெங்கால். வெஸ்ட் பெங்கால்ல ரொம்ப ஒரு முக்கியமான போட்டி வந்து திரிணாமுல் காங்கிரஸுக்கும் பிஜேபிக்கும் தான் இருக்குது. அங்க மொத்தமுள்ள தொகுதிகள் 42. அந்த 42 தொகுதிகளில் சென்ற முறை 2019 பிஜேபி வந்து 18 தொகுதிகளையும் திரிணாமுல் காங்கிரஸ் வந்து 22 தொகுதிகளையும் காங்கிரஸ் 2 தொகுதியையும் ஜெயிச்சிருந்தாங்க. இந்த முறை போட்டிங்கிறது திரிணாமுல் காங்கிரஸுக்கும் பிஜேபிக்கும் தான் இருக்குது. அங்க வந்து திரிணாமுல் காங்கிரஸ் ரொம்ப கெட்ட பேர் இருக்கிறதுனால கண்டிப்பாக பிஜேபி வந்து 24 முதல் 28 தொகுதியில ஜெயிக்கும். காங்கிரஸ் ஒரு தொகுதியும் ஜெயிக்காது. திரிணாமுல் காங்கிரஸ் வந்து 14 முதல் 18 தொகுதியில மட்டும்தான் ஜெயிக்கும் அப்படிங்கிறதான் என்னுடைய கணிப்பு. அடுத்து நம்ம பார்க்க போற மாநிலம் வந்து தெலுங்கானா. தெலுங்கானா உள்ள மொத்த தொகுதிகள் வந்து 17. சென்ற முறை பாரதிய ஜனதா கட்சி வந்து 4 தொகுதிகளையும், காங்கிரஸ் 3 தொகுதியையும், AIMIM ஒவைசியுடைய கட்சி வந்து ஒரு தொகுதியையும், அதே மாதிரி BRS Bharatiya Rashtriya Samithi வந்து 9 தொகுதியிலையும் ஜெயிச்சிருந்தாங்க. இந்த முறை பாத்தீங்கன்னா அங்க மோடி அலை வீசுறதுனால அங்க உள்ள 17 தொகுதிகள்ல 10 முதல் 12 தொகுதியில கண்டிப்பா பாரதிய ஜனதா கட்சி ஜெயிக்கும். அதே மாதிரி AIMIM ஒவைசியுடைய கட்சி ஒரு தொகுதியை ஜெயிப்பாங்க. பிஆர்எஸ்க்கு ஒரு தொகுதி கூட கிடைக்க வாய்ப்பே இல்லை. காங்கிரஸுக்கு 4 முதல் 6 தொகுதிகள் மட்டும்தான் கிடைக்கும். சவுத் இந்தியால அதிகமான தொகுதிகளை கர்நாடகாவுக்கு அடுத்தபடியா பிஜேபி வாங்க போற மாநிலம் வந்து தெலுங்கானா தான். இந்த ரெக்கார்டை, வரலாறு காணாத வெற்றியை நீங்க ஜூன் 4 கண்டிப்பா பாப்பீங்க அப்படிங்கிறது என்னுடைய நம்பிக்கை. அடுத்தது நம்ம பார்க்க போற மாநிலம் வந்து சிக்கிம். சிக்கிம்ல வந்து 2 மாநில கட்சிகள் தான். SKM அதாவது சிக்கிம் கிரந்திகாரி மோர்ச்சாங்கிற கட்சியும் சிக்கிம் டெமோக்ராட்டிக் ஃப்ரண்ட் அப்படிங்கிற 2 கட்சி கிடையாது மட்டும்தான் போட்டி. அவங்க 2 பேருமே இப்ப இந்திய அலையன்ஸ்லயும் இல்லை, என்டிஏல இல்ல. அவங்க 2 பேர்ல SKM தான் ஜெயிக்க சான்சஸ் இருக்கு. ஆனா அவங்க ஜெயிச்ச பிறகு கண்டிப்பா என்டிஏக்கு வருவாங்க. சோ அதை நம்ம என்டிஏ கணக்குல சேர்க்கல. என்டிஏ கணக்குல யாரெல்லாம் சேர்த்திருக்கோம் அப்படின்னா இப்பவே கூட்டணியில இருக்கிறவங்களை மட்டும் தான் என்டிஏ கணக்குல சேர்த்திருக்கோம். அதே மாதிரி இந்திய கூட்டணி இப்ப இருக்கிறவங்களை மட்டும் தான் சேர்த்திருக்கோம். இப்ப 2024 தேர்தலில் கடைசியாக என்னுடைய ஃபைனல் டேலி என்ன அப்படின்னா, என்னுடைய கணிப்புகள் ஒன்னொன்னா சொல்றேன். என்னுடைய முதல் கணிப்பு, பாரதிய ஜனதா கட்சி 333 தொகுதிகள் முதல் 359 தொகுதிகளை பிடிக்கும். என்னுடைய இரண்டாவது கணிப்பு, பாரதிய ஜனதாவின் கூட்டணி கட்சிகள் 57 தொகுதிகள் முதல் 68 தொகுதிகளை பிடிக்கும். என்னுடைய மூன்றாவது கணிப்பு, NDA தேசிய ஜனநாயக கூட்டணி 390 இடங்கள் முதல் 427 இடங்களை பிடிக்கும்.
என்னுடைய நான்காவது கணிப்பு, இந்தியன் நேஷனல் காங்கிரஸ் 32 தொகுதிகள் முதல் 52 தொகுதிகள் மட்டும்தான் பிடிக்கும், எதிர்கட்சி அந்தஸ்து கூட வராது என்பதுதான் என்னுடைய நான்காவது கணிப்பு. என்னுடைய ஐந்தாவது கணிப்பு, இந்தி கூட்டணி, காங்கிரஸையும் சேர்த்த மொத்த இந்தி கூட்டணி 97 தொகுதிகள் முதல் 131 தொகுதிகள் மட்டும்தான் பிடிக்கும் என்பதுதான் என்னுடைய ஐந்தாவது கணிப்பு. இந்த கணிப்புகள் எல்லாம் சரியா வருதா தப்பா வருதாங்கிறத ஜூன் 4ஆம் தேதி நம்ம பார்க்கலாம்.
உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி பல ஆணித்தனமான உறுதியான கருத்து கணிப்பை முடிவுகளை வந்து நாரதர் மீடியாவுடன் பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றிகள்.
நன்றி.